Hi, welcome to Lanka Loop channel. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இந்த வைத்தியசாலையில நடக்கின்ற கொடூரங்கள் தொடர்ச்சியாகவே நடந்துட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக சில வைத்தியசாலைகளுடைய வைத்தியர்கள்ல இருந்து தாதியர்களினுடைய வைத்திய பிழைகள் காரணமாக ஒரு நோய்க்காக போனவங்க இன்னும் ஒரு நோயோட வெளியே வாரதும் ஏன் உயிரை இழக்கின்ற சம்பவங்களும் தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டிருக்கு இல்லையா? அது மாதிரி ஒரு சம்பவம் பண்டாரவளையிலேயும் நடந்திருக்கு. அதாவது பண்டாரவளையினுடைய யுவதி ஒருத்தர் இறந்திருக்காங்க. அந்த இறப்புக்கு மருத்துவமனை அதிகாரிகள் தாங்க காரணம் அப்படின்னு சொல்லி அந்த யுவதியோட பெற்றோர் வந்து இப்போ குற்றம் சுமத்தி இருக்காங்க. துல்கொல்ல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான தேவ்மினி சமத்கா என்ற யுவதி தான் இப்போ உயிரிழந்திருக்காங்க. வலிப்பு நோய் வந்து அவங்களுக்கு ரொம்ப நாளாவே இருந்திருக்கு. அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்களுக்கு உரிய சிகிச்சை கொடுக்கப்படல அப்படின்னு தான் புகார் கொடுக்கப்படுது பெற்றோரால. பதினேழாம் தேதி காலையில மருத்துவமனையில தேவ்மினி சமத்கா அனுமதிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா மேலதிக சிகிச்சைக்காக தியத்தலாவ மருத்துவமனையிலையும் அவங்க அனுமதிக்கப்படுறாங்க. அங்கதான் அவங்களுக்கு முறையான சிகிச்சை கொடுக்கப்படல. அதுக்கப்புறமா பதுல பொது மருத்துவமனையில நாங்க அனுமதிச்சாலும் அங்கேயும் கூட தாமதம் தான் ஏற்பட்டுச்சு. இதனால வலிப்பு அதிகரிச்சுதான் அதிகாரிகளோட அசமந்த போக்கு காரணமா என்னுடைய பிள்ளை வந்து இப்போ உயிர் இழந்திருக்காங்க அப்படின்னு குற்றம் சுமத்துறாங்க. தன்னோட மகளோட உடல்நிலை வந்து ரொம்ப சிவியர் கண்டிஷன் மோசமா இருக்கின்றது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் தீவிர சிகிச்சை பிரிவுல கூட அனுமதிக்காம என்னுடைய பிள்ளையை அவங்க இழக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தாயார் கண்ணீரோட மல்கி அழுது புலம்புறாங்க. சரியான சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தா என்னுடைய மகளை காப்பாத்தி இருக்கலாம். மருத்துவமனையினுடைய பிழைதான் இதுக்கு முக்கியமான காரணம். இப்போ நாங்க என்னுடைய மகளை இழந்து தவிக்கிறோம்னு தாயார் சொல்லி இருக்காங்க. மிக முக்கியமாக அந்த யுவதி மிக பெரும் கனவோடு இருந்திருப்பார். ஏன்னு சொன்னா இந்த முறை உயர்தர பரீட்சைக்கு அவங்க முகம் கொடுக்க இருந்தாங்க அப்படின்றது ரொம்பவே வேதனையான விஷயமாகவும் பார்க்கப்படுது. ஏதோ ஒரு வகையில மருத்துவர்கள் தங்களினுடைய சேவையை சரிவர செய்திருந்தால் அந்த யுவதியினுடைய உடல்நிலை கருதி சிவியர் கண்டிஷன் கருதி மருத்துவமனையில் அனுமதிச்சு உரிய நேரத்தில் சிகிச்சை கொடுக்கப்பட்டிருந்தா அவங்களும் உயர்தர பரீட்சையின் மூலமாக என்ன கனவெல்லாம் கண்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா மேற்படிப்புகளை படிக்கலாம்னு யோசிச்சிருப்பாங்க. இப்போ அந்த பொண்ணு இல்லாததுதான் மிக பெரும் வேதனையாகவே அந்த பெற்றோருக்கும் அந்த மக்களுக்கும் இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.